அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை இன்று பிறந்த நாள் காணும் எங்கள் தங்கம் மேகலா அவங்களுக்கு இன்னைக்கு பிறந்த நாள். Vetri Vallalar யூடியூப் சேனல் பார்க்குற எல்லா நல்ல உள்ளங்களும் வாழ்த்து சொல்லுங்கள் கமெண்டில். நாங்கள் வந்து குரு பஞ்சகவ்யம் தயாரிக்கிறோம். கீழே இருக்கிற நம்பரை தொடர்பு பண்ணிங்கன்னா குரு பஞ்சகவ்யம் கிடைக்கும். மாடி தோட்டங்களுக்கும் செடி கொடிகளுக்கும் மூலிகை செடிகளுக்கும் பயன்படுத்தலாம். நல்ல ஒரு வளர்ச்சி தரும். வாங்கி உபயோகம் பண்ணுங்கள். பிறந்த இன்று பிறந்த நாள் காணும் மேகலாவை எல்லாரும் ஆசீர்வாதம் பண்ணுங்கள். கமெண்டில் அதை பற்றி தெரிவிங்க. உங்களுடைய ஆசீர்வாதம் குழந்தைக்கு தேவை. நன்றி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.